தேசிகனுடையதான திருவுள்ளம், பாதுகாதேவியுடைய பரிபூர்ணமான அனுகிரகம். இவ்வளவு தூரம் வெளி வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கேன்னு சொன்னா சில பேர் சொன்னா, ஆமா சுவாமி நேற்று ராத்திரி தான் வெளிநாட்டிலேருந்து வந்தேன், உடனே இன்னைக்கு காலத்தில் கிளம்பி சௌந்தரிபுரம் வந்துட்டேன் அப்படின்னாரு. அதுவும் கரெக்டு தான். அந்த மாதிரி வெளி தேசங்கள்லேருந்து வந்து இந்த ஒரு சின்ன குக்கிராமத்தில் கரெக்டாக வந்துட்டோம் சுவாமி, அந்த சௌந்தரிபுரம் ரைட்டு திரும்பிட்டோம், அதுக்கப்புறம் அந்த ஏலப்பாக்கம் வழியாக போயிட்டோம், அதுக்கப்புறம் மறுபடியும் ரிவர்ஸ் வந்து இப்படி வந்திருக்கோம் அப்படின்ட்டு வந்தவாளுக்கும், ஏரிக்கரை மேலே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தவாளுக்கும், லெஃப்ட் ரைட்டு தெரியாமல் மறுபடியும் திகச்சு நின்றவாளுக்கும், ஒரு வழியா முடியறதுக்குள்ள வந்து சேர்ந்தவாளுக்கும் நன்றிகள். எக்ஸ்பீரியன்ஸா இருந்தா தான் பேச முடியும் இல்லையா? அதனால ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அடிக்கடி இந்த மாதிரி மகோத்சவங்கள் நடக்கணும். இது ஏற்கனவே முதல்ல ஆரம்பிக்கச்சேவே அடியேன் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு வருஷத்துல நூத்தி எட்டு பாதுகா சகஸ்ரம் உற்சவம் நடக்கணும்னு ஒரு பிரதிஜை பண்ணி நம்முடைய சிஷ்யாள்லாம் அவ பல தேசங்கள்ல போய் பாதுகா சகஸ்ரம் பண்ணிட்டு இருக்கா. இது எழுபத்தி நாலாவது இன்னைக்கு விஜயஸ்தம்ப பிரதிஷ்டை ஆயிருக்கு. அடுத்தது எழுபத்தி ஐந்தாவது பெங்களூரு மல்லேஸ்வரத்துல இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு விமரிசையா நடக்கிறது. அங்க ஸ்ரீராம பாதுகா ஐநூறு பாதுகா பிரதிஷ்டை. கோவில் முழுக்க ராம பாதுகையோட பெருமாள் ஏழ போறார். ஒவ்வொரு பாதுகை மேல பெருமாள் எழுந்தருளி தர போறார். அன்னைக்கு பெருமாளுக்கு கல்பக விருட்சம் ஸ்வர்ணத்துல சமர்ப்பண, தேசிகனுக்கு ஸ்வர்ண மண்டபம் சமர்ப்பண, அந்த மாதிரி சில ஈவெண்ட்ஸ் பதினேழாவது வருஷம் நடக்கிறது. அந்த வைபவம் ஒரு சின்ன கிராமமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட கோவில் வளாகம், அழகான ஒரு மண்டபம், பெருமாளுக்கு ஏகாந்தமாக வசந்தோத்சவ மண்டபம், நல்லா பூர்ணமாக தீர்த்த சமிருத்தியோட ஒரிஜினல் ஏரியிலேருந்து வந்திருக்கு. ஆர்டிஃபிஷியல் தண்ணி கிடையாது, நேர ஏரியிலேருந்து பைப் வச்சு அதை கொடுத்துருக்கா. அப்படிலாம் ஏற்பாடு பண்ணி பார்த்து பார்த்து நடந்திருக்கு அப்படின்னா சுவாமி பெருமாளுக்கு இங்கே திருவுள்ளம் இருக்கிறதுனால தானே. பிராச்சீனமான அந்த பத்ம சக்கரத்தினுடைய அனுகிரகம், தாயாருடைய அனுகிரகம், பராந்தக சோழன்றதான ராஜா காலத்துல பிரதிஷ்டையான ஒரு அக்ரஹாரம் இது. இந்த கோவில் பராந்தக சோழன் அப்படின்றது எவ்வளோ பெரிய வரலாறு. அவ காலத்துல பிரதிஷ்டையாயிருக்கு. எவ்வளோ சோத்ரியால் இந்த கிராமத்துல இருந்திருக்கான்னு தெரிஞ்சிருக்கு. இப்போ அவர் விஜயராகவன் சுவாமி, அவருடைய சகோதரர் முகுந்தாச்சார சுவாமி, அவர் மதுராந்தகம் காலேஜ் காலேஜில் வேதாந்தத்துல அவர் ப்ரொஃபஸராக இருந்துட்டுருக்கார். மீதி அவர் கூட சகாயத்திற்கு எல்லாரும் ஒவ்வொரு ஊரை சேர்ந்தவா, இந்த ஊரை சேர்ந்தவா மட்டும் இல்லாமல் பல ஊரை சேர்ந்தவா சேர்ந்து இதை அவருக்கு கூட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. நீங்கள்லாம் இன்னைக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப விசேஷம். அடிக்கடி இங்கே நடக்கக்கூடிய உற்சவங்களுக்கு இனிமேல் வழியை கரெக்டாக கண்டுபிடிச்சி எல்லாரும் சரியான சமயத்தில் வந்து சேரணும்னு பிரார்த்திச்சுண்டு இப்போ கோபால சகஸ்ரநாமம் ஸ்ரீகோஷத்தை ராகவன் சுவாமி அவர் எழுதியிருக்கார், அவர் வெளியிடுறார். நம்ம ஐந்தை ஆறாவது சுவாமி முதல் பிரதியை வாங்கிக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். பெருமாள்.
முகுந்தாச்சாரம் அப்படி அவர் எதிர்பக்கம் முகுந்தாச்சாரம் சேர்ந்து நீ எந்த பக்கம் வர அண்ணா பக்கத்துல இல்லை ஆ சேர்ந்து ரிலீஸ் பண்ணுங்க. ஆ ஆ ஆறாவது
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
கோபால சகஸ்ரநாமம்னு பெருமாள் கண்ணன் விஷயமான சகஸ்ரநாம ஸ்தோத்திரம்.
இது புராணத்துல இருக்கக்கூடிய விஷயம். இது அதை முன்ன ஏற்கனவே வந்து நாவல்பாக்கம் அக்ரஹாரம் பிரசித்தமான அக்ரஹாரம் என் எஸ் ராமானுஜாச்சாரியார் சுவாமி அவர் ஒரு தடவை வெளியிட்டார். அதை தொகுத்து பரிசோதனை பண்ணி எல்லாம் அதை வச்சுட்டு அடியேன் திருத்தோப்பனாரும் ஒரு தடவை வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்டது. இப்போ வந்து இதை ஒரு பரிசோதனை பண்ணி திரும்பவும் வந்து வெளியிடுறதுக்கான ஒரு பாக்கியம் அடியனுக்கு கிடைச்சிருக்கு.
பாதுகாதேவி
இது வந்து என்ன இப்பயே, ஏன்னா ஒரு பத்து நாள்ல இது சித்தப்படுத்திட்டார் அவர் விஜயராகவன் சுவாமி. என்னன்னா அடுத்த வருஷத்துல வசந்த ருத்துல இதை பாராயணம் இங்க வச்சுக்கணும். இன்னைக்கு எப்படி வந்து பாதுகா சேசனம் பண்ணமோ அந்த மாதிரி அப்போ இப்போ கொடுத்தா அவ வந்து இன்னும் நிறைய பேரை தயார் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேர் வரணும்ன்ற உத்தேசத்துல பண்ணிடும்னு சொன்ன உடனே பண்ணிட்டார். அந்த அதை இதை எல்லாருக்கும் சமர்ப்பிக்கிறது எம்பெருமான் திருவடி சுவாமி தேசிகன் திருவடியில சமர்ப்பிச்சு எல்லாருக்கும் கொடுக்கறதுல பாக்கியமா பெற்றமைக்கு கிருதஜதையை தெரிவிச்சுக்கிறேன்.
அப்படியே அப்படியே வாங்கிக்கோ, அப்படியே அப்படியே வாங்கிக்கோ, அப்படியே ஆ அப்படியே.